இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் பிள்ளைகள் தாறுமாறாக போயிடுறாங்க. இந்த இந்த தலைமுறையே ரொம்ப மோசம் சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. தலைமுறை மோசமல்ல, நாம் மோசமாக இருக்கிறோம். எத்தனை குடும்பங்களில் பிள்ளைகளுக்கு ஒரு கடினமான பாடத்தை சொல்லிக் கொடுக்குறீங்க. வீடுகளிலே பிள்ளைகளுக்கு வேலை செய்ய கற்றுக் கொடுங்க. ஆண்டவர் தான் முதல்லன்னு சொல்லிக் கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமை பூசையை தவிர்த்துட்டு வீட்டில் உட்காந்து படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தவறான பெற்றோராக இருக்கிறீங்க. காசு தான் எல்லாமே. நீ நல்லா படித்து நல்லா படித்து நல்லா படித்து நீ மேலே போய் கை நிறையா க சம்பாரித்து கடைசியில் நாசமாக போயிடு. எத்தனை குடும்பத்தில் எல்லா பெற்றோருக்கும் ஒரு ஆவல் உண்டுங்க, நம்ம பிள்ளை நல்லா படிக்கணும் நல்லா படிக்கணும். உங்கள் பிள்ளை ஒரு நாளாவது பைபிள் படிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா? உங்கள் பிள்ளைகளை கூப்பிட்டு இப்போ ஒரு அஞ்சு வசனம் சொல்லுப்பா, மனப்பாடமாக சொல்லுன்னு கேட்டால் உங்கள் குழந்தைகள் சொல்லுமா? இல்லை நீங்கள் சொல்லுவீங்களா? சொன்னீங்கன்னா சந்தோஷம். மெஜாரிட்டியை நம்ம யோசித்து பார்க்குறோம். பிள்ளைகளுக்கு வார்த்தையை கற்றுக் கொடுங்க, இயேசு அனுபவத்தை கற்றுக் கொடுங்க. நீங்கள் பெற்றுக்கொண்ட இயேசு ஆண்டவருடைய அனுபவம் என்னங்கிறத ஒரு நேரம் கிடைக்கிற போது பிள்ளைகளோட பகிர்ந்து கொள்ளுங்க.